ஆண்டாள் இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரே வாச வார்த்தையில சொல்லிட்டா, எங்க பெருமாள் பன்றியா வரான்னா லோகத்துல வெய வெய்யக்கூடிய வார்த்தை அது பன்றிங்கிறது. அவன் பாவம் இப்படி எல்லாமும் வரான், எப்படி இருந்தாருன்னார், அவனுக்கு கொஞ்சம் கூட மானமே இல்லை அப்படின்னார். மானமிலா பன்றியாயின்னு. அந்த மானத்துக்கு நாம இப்ப சொன்ன அர்த்தம் இல்ல, ஆனா மானம்ங்கிறதுக்கு அளவுன்னு அர்த்தம். அதனாலதான் ஸ்கேலுக்கு சம்ஸ்கிருதத்துல மான தண்டஹா, அளக்கக்கூடிய ஒரு கருவிக்கு தண்டம்னா ஒரு குச்சி, அளக்கக்கூடியதான ஒரு குச்சி, அளவு கோல் அப்படிங்கிறது. அப்போ மானன்னா அளவு. எங்க பெருமாள் மானமிலா பன்றியாய் எப்படி யாருன்னார், மானம் இல்லாத அவனுக்கு அளவே சொல்ல முடியல. இதை வச்சுட்டு அளக்கலாம், மேருவை வச்சுட்டு அளக்கலாம்னா மேரு வசதியானது, தங்கமயமானது, உத்கிருஷ்டமானது, உயரமானது, கனமானது, பிரகாசமானது. இதை வச்சுட்டு ஒரு பத்து மேரு அளவு இருப்பார் சுவாமி அப்படின்னு சொல்லலாமான்னா எதுக்குமே எங்களுக்கு அவரை சொல்றதுக்கு அளவே கிடைக்கல. அப்ப அவரை அளக்க முடியாத அளவுக்கு இருக்கிற காரணத்தினால அவரை பத்தி நாங்க எது சொன்னாலும் ஏதோ வெறும் அளந்துட்டு இருக்காரே தவிர வாஸ்தவத்துல அதெல்லாம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரிதான் போகும். அப்படிப்பட்டதான அளவிலாத எம்பெருமான் மானமிலா அவ்வளோ பெருசு இருந்தார். வாஸ்தவத்திலேயே அந்த அவதாரம் மகா பெருசா. ஏன்னா அவ்வளவு ஏகாரணவமா இருக்கு, வெறும் ஜலம் இருக்கு. எங்க ஆஹ் பூர் புவ சுவர் எல்லா லோகமுமே இப்ப ஜலமா இருக்கும் இல்லையோ, அத்தனை லோகங்கள் வரைக்கும் ஜலம் பரவி இருக்கே. அதுல பூமிங்கிறது இத்தினூண்டு ஒரு பகுதி. அப்போ அதுல போய் பெருமாளை எடுத்துட்டு வரணுமானா வெறும் நம்ம இங்க இங்க இருக்கக்கூடியதான அளவு ஜலம் இல்ல. அது ஏதோ இந்த பூமி எல்லாம் நம்மாத்துல இருக்கக்கூடிய வசனம் வரைக்கும் ஜலம் வந்துருச்சுங்கிறது இல்ல. பூர்லோகம் புவர்லோகம் சுவர்லோகம் அப்படிங்கிறது ஜலம் வந்துருமோன்னு மகர்லோகத்துல இருக்கிறவாள்லாம் பூர்புவ சுவர் மகர் ஜனஹா அவள்லாம் ஜனலோகத்துக்கு போயிட்டா அப்படிங்கிறதான பூர்புவ சுவர். அவ அதுக்கு மேல இருக்கிறவாள்லாம் பயந்து அந்த விஷ வெப்பம் வரும்பொழுது மேல போனார்கள்னு நேற்றுக்கு பார்த்தோம் போன வாரம். அப்போ அங்க இருக்க மூணு லோகமும் ஜலமயமா ஆயிடுது. பின்னா அவ அங்க அத்தனையையும் இதுல ஒரு மூலையில பூமி இருக்கா, அவளை போய் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ பெருமாள் எவ்வளவு பெரிய பன்றியா இருந்தால் அவர் தன்னுடையதான் இதுல எடுத்துட்டு வர முடியும். அதுக்காக அவர் ஜலத்துல நீந்திண்டும் போகணும், அதை உத்தரணம் பண்ணிண்டும் வரணும், அதுல அவளுக்கு திருப்தியும் ஏற்படணும், மற்றவா எல்லாரும் பார்த்து ரசிச்சு ராசிக்கிறதுனால ஸ்லோகங்களை எழுதணும். அதுதான் பெருமாளுக்கு வேண்டியது. ஸ்துதி பிரியன், ஸ்தவ்ய ஸ்தவ பிரிய ஸ்தோத்திர எல்லாமே அவன் தான். அப்ப அவன் ஸ்தவ பிரியன். நாலு ஸ்லோகம் பண்ணா பெருமாள் அவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமோ? நாம பெரியவா எழுதின ஸ்லோகத்தை சே சேவிச்சாலே அவன் சந்தோஷப்படுவான். ஆஹா, தேசிகன் பண்ண ஸ்லோகம், பாஷ்யக்காரர் பண்ண ஸ்லோகம், நம்ம குறிச்சு சொன்னதை இந்த குழந்தை சொல்றான்னு சந்தோஷப்படுவான். ஆனா நாமளே ஒரு ஸ்லோகத்தை எழுதினா, ஆஹா இவன் ஒண்ணுமே தெரியாத குழந்தையா இருந்தா கூட நம்மளை பத்தி ஸ்லோகம் எழுதணும்னு நினைக்கிறானே அப்படின்னு அவன் சந்தோஷப்படுவான். அரைக்குறையா இருந்தாலும் கூட பரவாயில்ல, அது ஒரு குழந்தையினுடைய மழலை மாதிரி.